வாங்க, please sir, you come bring the chair சைடில். ஒரு சேர் இல்லை, இங்கே வாங்க.
போலாமா?
ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான கொஷின்லாம் கேட்டு எனக்கு தமிழ் ஜனம் பார்த்தோன்னே எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு அப்படி தானே,
வரல.
மைக்கு பார்த்தோன்னே எனக்கு பயம் வந்துடுது எனக்கு. ஓகே,
போலாமா? போலாம் சார்.
ஸோ அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ ஆல்ரெடி 2023 ஏஎஸ்பி நாங்குநேரியா ஆல்மோஸ்ட் 2 வருஷம் இங்கே ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 6 மாதமாக காவல் துணை ஆணையாளர் மேற்கு திருநெல்வேலி சிட்டியில் ஆல்ரெடி ஒரு 6 மந்த்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 இயர்ஸாக வந்துட்டு திருநெல்வேலி மக்களோட தான் இருக்கேன். ஸோ இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஸோ நம் தமிழ்நாட்டு முதல்வருக்கு மிக்க நன்றி தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா வந்துட்டு for the CM as well as for my higher officials and the government and all the people எல்லாருமே என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையினால எனக்கு இந்த போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இதற்கு என்ன பண்ணாமல் நல்ல ஒர்க்கு, அதே ஒர்க்கை மீண்டும் தொடரும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ப்ரியாரிட்டியாக வந்துட்டு மெயினாக வந்துட்டு சமூக நல்லிணக்கம், பேசிக்லி வந்து இந்த கம்யூனல் வயலன்ஸ் அது மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ஆல்ரெடி திருநெல்வேலி வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. And I thank the previous SP Silambarasan sir also and all the officers. எல்லா டீமே வந்து ரொம்ப சிறப்பாக வந்துட்டு லாஸ்ட் 3 இயர்ஸ் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய குற்றங்கள்லேருந்து எல்லாமே நிறைய கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அதே ஒர்க்கை தொடரணும்னு நினைக்கிறேன். ஸோ we also have ஒரு நல்ல டீம் இருக்குது. அண்ட் போலீஸ் வந்துட்டு ஆல்வேஸ் பப்ளிக் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு நான் எப்பயுமே அதை தான் நான் விரும்புவேன். ஸோ பப்ளிக் எந்த கிரீவன்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எங்களை மீட் பண்ணலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் வந்துட்டு we are all public servants here. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் நாங்கள் இருக்கோம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து வந்திருக்கோம் இங்கே. ஸோ அண்ட் நீங்களும் மீடியா அண்ட் அதர் சோஷியல் குரூப்ஸில் இருக்கவங்களும் எந்த பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக எங்களோட ஃபோன் நம்பர்ஸில் இல்லை எங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸில் தொடர்பு கொண்டு எங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சொல்லலாம் நீங்கள். Thank you.
Tirunelveli மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதி ரீதியான கட்டமைப்புகள் வந்து இன்னமும் இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது மோதல்களும் நடக்குது. நீங்க ஆல்ரெடி அங்கே ஏஎஸ்பியா இருந்தப்ப பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருக்கீங்க. இப்போ டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியாவே மாறி இருக்கீங்க. ஸோ அப்போ கூடுதல் கவனம் எது செலுத்த வாய்ப்பு இருக்கு? அது இன்னும் கட்டுப்படுத்த. ஏன்னா இயர்லி இப்போ ரிப்போர்ட் வந்துருச்சு. அதில் கூட சமூக வலைதளங்களில் போட்ட பதிவு வழக்கா இருக்கட்டும், இல்லை இந்த போஸ்டர் ஒட்டுறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அது அடுத்து வரக்கூடிய அரசுகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ள போறீங்க?
கண்டிப்பாக ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இப்போது லாஸ்ட் ஒரு 25-30 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுகிட்டே தான் வருது. ஸோ இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஜாதி விட்டில் வெளில போகணும். அதே மாதிரி பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்துட்டு இந்த ஜாதி மதம்லாம் விட்டு வெளில வரணும். ஏன்னா எல்லாருமே நம்ம எல்லாருமே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸு, மனிதர்கள், அதுதான் ஃபஸ்ட்டு. எல்லாருக்குமே அதுதான் ஆக்சுவலி பார்த்தா பிறக்கும் போது எல்லாருமே யாருமே அதோட பிறக்கல. ஸோ அப்படியே தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் 1-2 பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வந்துட்டு அந்த சமூக ஒற்றுமை வந்து சீர்குலைக்கிற மாதிரி ஏதாச்சும் போஸ்ட் போடுறதோ அது மாதிரி பண்ணும்போது போடும்போது நம்ம வழக்குகள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுப்போம். பட் ஆனால் நம்ம ஆக்ஷனை மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரிவென்டிவ் சைடு எப்படி இதெல்லாம் தடுக்கிறது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாங்குநேரில் ஆல்ரெடி வந்துட்டு நம்ம அன்பாடல் மூன்று ப்ரோக்ராமில் வந்துட்டு நிறைய பண்ணியிருக்கோம். Already previous collector KP Karthikeyan sir ஆரம்பித்த ஒரு ப்ரோக்ராமில். And our present collector doctor Sukumar IAS sir வந்துட்டு அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் ஜாயின் பண்ணும்போது முன்னாடி கேட்டார், இதே ப்ரோக்ராம் நல்லா கண்டினியூ பண்ணணும். அண்ட் சமூக நல்லிணக்கத்துக்காக நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக போலீஸ் தரப்புல வந்து will be doing many efforts. So that will be our priority கண்டிப்பாக.
கோடிக்கணக்கான ரூபாய் ஆக்சுவலா நம்ம சைபர் கிரைம் ஆன்லைன் மோசடியில தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து நடந்துட்டே தான் இருக்கு. உடனே கம்ப்ளைண்ட்ஸ் வரும்போது ஆக்ஷன்ஸ்லாம் எடுக்கிறீங்க. அதனுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நோக்கங்கள் எதுவும் இருக்கா? அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க சார்? அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு சைபர் கிரைம்ன்றது it's not threat only for Tamil Nadu மட்டும் கிடையாது, திருநெல்வேலி மட்டும் கிடையாது, வேர்ல்டு ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ்ல கூட அதே தான் பெரிய ப்ராப்ளமாக போயிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி எல்லா கண்ட்ரிஸுமே இந்த ப்ராப்ளம். இதில் வந்து பெஸ்ட் மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ஷன். ஏன்னா வந்துட்டு யாருமே வந்துட்டு இந்த அஃபென்ஸில் ஃபஸ்ட்டு மாட்டக்கூடாது. மெயினாக இந்த என்டையர் சைபர் கிரைமுக்குமே வந்து மேஜர் காரணம் என்னன்னா பேராசை பெருநஷ்டம். எதுலாச்சும் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறான், நம்ம பேராசை போடும்போது தான் மாட்டிக்கிறோம். ஸோ அதனால் வந்துட்டு எல்லா மக்களுமே வந்துட்டு இந்த பேராசைப்படுறது மட்டும் எதில் பேராசை பண்ணணுமோ அதில் தான் பண்ணணும். அதுக்காக பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்துட்டு நம்ம வந்து முயற்சிகளை பேராசைப்பட்டு நம்ம பெரிய ஆள் ஆகணும்னு பார்க்கணும், அதெல்லாம் பேராசைப்பட்டு தான் ஆகணும். ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம நிறைய கொடுக்குறேன், டபுள் ஆகி கொடுக்குறேன், அது மாதிரி இருந்தால் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். நீங்கள் சொன்ன மாதிரி அவேர்னஸில் தான் நிறைய கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா ஒன்ஸ் வந்துட்டு அந்த கேஷ் வந்து ஃப்ளோ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா நம்ம கண்ட்ரி விட்டு கூட வெளில போயிடுது கேஷ். இப்போ திருப்பியும் வந்துட்டு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அவேர்னஸில் கண்டிப்பாக will focus, will put more social media post, videos எல்லாமே நாங்கள் ப்ரமோட் பண்ணுவோம். அதே டைமில் இமீடியட்டாக ஏதாச்சும் உங்களுக்கு சைபர் அஃபென்ஸ் நடந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்துட்டு we should call our helpline number 1930, எல்லாருக்குமே தெரியும் அது. ஸோ அந்த ஹெல்ப்லைன் லைனில் யூஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து எல்லாருமே இமீடியட்டாக கம்ப்ளைண்ட் பண்ணி will take the necessary action, will file go for complaint register எல்லாமே நம்ம பண்ணிடுவோம். நம்ம
மது போதை, டாஸ்மாக் வந்து TASMAC again big issue long continues in Tirunelveli district to timings.
சார்,
நிறைய காவல்துறை நடவடிக்கை எடுத்தாலும் அரசு தெரிவிச்சிருக்க அந்த டைமுக்கு முன்னாடியே விற்கிறது, பின்னாடியே விற்கிறது தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க? என்ன மாதிரியான stringent actions you are planning sir?
இல்லை, will be taking as per law only. எனக்கு நீங்கள் சொன்னது வந்து நான் செக் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு. அது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அதுக்காக நடவடிக்கை எடுக்கப்படும்.
Sir, இந்த கஞ்சா நடமாட்டத்தை தடுக்கிறது.
சார், பள்ளி கல்லூரியில மாணவர்களுடைய ஜாதி மோதல் இருக்குல்ல, அதை விழிப்புணர்வு பண்ணி எப்படி தடுக்கலாம்?
அதான் நம்ம அன்பாடல் மூன்று ப்ரோக்ராம் மாதிரி ஸ்கூலில் வந்துட்டு நம்ம போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மட்டும் இல்லாமல் ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து கண்டினியூஸாக will be continuing the same program.
அதே மாதிரி.
அது சம்மந்தமாக ஒரு சின்ன கொஸ்டின்.
எல்லாம்
ஏன்னா சார், இப்போ ஸ்கூல்ஸில் வந்து இந்த மாதிரி கம்யூனிட்டி கிளாஷ் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு மத்தியில் நடக்கையில் டீச்சர்ஸை வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வருமா சார்? ஏன்னா நிறைய இன்சிடென்ட் எப்படி நடக்குதுன்னா ரெண்டு தரப்பாக டீச்சர்ஸே பிரிஞ்சுக்கிட்டு வந்து பசங்களை தூண்டி விடுற மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அது சம்மந்தமாக ஆடியோ எல்லாமே லீக் ஆகிருக்கு. ஈவன் திருநெல்வேலியில், தூத்துக்குடியில் கூட ஒரு பெரிய விஷயம் இது மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த டீச்சர்ஸை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வர்றதில்ல அப்படிங்கிற ஒரு கிளைம் இருக்குது. ஆக்டிவிஸ்டும் சரி, கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ்லையும் சில பேர் கிளைம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் எழுதியிருக்கிறோம். இது உங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஃபர்தராக கொண்டு போகுமா?
இல்லை கண்டிப்பாக வந்துட்டு not one just teachers, எந்த ஒரு force or any person இது வந்து இந்த மாதிரி கம்யூனிட்டி ரீதியாக பிரிக்கிறது எல்லாமே நம்ம அகேன்ஸ்ட் தான் ஒர்க் பண்ணி ஆகணும். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்துட்டு ப்ராப்ளம் is that இது வந்துட்டு ஒரே ஒரு சிம்பிள் லாவிலையோ ஆக்ட்லையோ டக்குன்னு ஒன் டேல முடிக்க முடியாது. இதை நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் அன்பாடல் மூன்று ப்ரோக்ராம் எல்லா டீச்சர்ஸ்க்கு ஃபஸ்ட் அவேர்னஸ் கொடுக்கணும், not just students, teachers awareness. And அதே மாதிரி கான்ஸ்டன்ட்டாக யூனிட் எங்கேஜ். இது மாதிரி வந்து ப்ராப்ளம் என்ன, இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு ஃபஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும் நம்ம. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அது மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் நாலேஜ் கொண்டு வரலாம். நாங்களும் we also study, நம்ம we have special branch for that. So அது மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது முன்னாடி ஐடென்டிஃபை பண்ணால் we can solve all these things நம்புறேன். பட் அது மாதிரி இஷ்யூஸ் இருந்தால் கண்டிப்பாக will be trying to take immediate action. அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஓகே,
சார், இந்த கஞ்சா நடமாட்டத்தை தடுக்கிறதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது பண்ணுவீங்க? ஏன்னா லாஸ்ட் 2 மந்த்ஸாக நம்ம சிட்டிலையும் சரி டிஸ்ட்ரிக்ட்லையும் சரி கிலோ கணக்கில் கஞ்சா வந்து சீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை முழுசாக தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை?
very good. So we have specific unit, prohibition enforcement விங்னு தனியாக வச்சிருக்கோம். கண்டிப்பாக அதில் எல்லா எஃபர்ட்ஸ் எடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக தனியாக கஞ்சா டீம்ஸ் கண்டிப்பாக நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம். நீங்கள் சொன்ன மாதிரி கிலோ கணக்கில் கஞ்சா ஸ்மார்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா actually last time Ervadi and இப்போ ரீசெண்ட் தச்சநல்லூர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா it was going smuggle to Kerala actually on the வேல தான் நம்ம பிடிச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்துட்டு இன்சைடில் வரதும் அதனால் வந்துட்டு we should be taking keen action. நம்ம வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தனி ஸ்பெஷல் டீம்ஸ் இருக்கும். அண்ட் ஏன்னா வந்துட்டு I personally feel, என்னோட பர்சனல் ஃபீலிங் என்னன்னா ganja all these things it's not spoiling, ஒரு பர்சனை ஸ்பாயில் பண்ணாது, நம்ம சமுதாயத்தையே ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல். ஸோ அதில் கண்டிப்பாக will be taking strict action against it.
Sir, எங்களுக்கு ப்ரெஸ் பீப்புளுக்கு செய்திகள் கொஞ்சம் சரியாக கிடைக்க மாட்டேங்குது. எஸ்பி ஆஃபீஸர் கொடுத்தா
முடிஞ்சா இந்த டிஎஸ்ஆர் மதுரை
இல்லை ஓகே, இதெல்லாம் நம்ம
மறுபடி.
லாஸ்ட் ஓகே ஓகே சார்.
will cut, இதோட முடிச்சுக்கலாம். கொஸ்டின்ஸ் முடிச்சுக்கலாமா? ஆ
இப்ப காவல்துறை மத்தியிலே சார் ஜாதி ரீதியாக பிரச்சனைகள் தான் இருக்குன்ற மாதிரி குற்றச்சாட்டு சமூக வலைதளங்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
ஆ ஆ
காவல்துறை அதிகாரிகள் சிலரே வந்து ஒரு சமூகத்துக்கு சாதகமாக செயல்படுறதாகவும் அவங்க மற்ற சமூகத்தை வந்து கேஸ் போடுறது, பொய் வழக்கு போடுறது குற்றச்சாட்டு நிறைய வரும். நம்ம ஊரோட அதிகமாக அது தொடர்பான செய்திகள் வந்துகிட்டே இருக்குது.
ம் ம்
இது மாதிரி மறுப்பு அறிக்கையெல்லாம் எஸ்பி ஆஃபீஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ இனி வருங்காலங்கள் அந்த மாதிரி விசாரிக்கப்பட்டு கண்டுபிடிக்க பட்சத்தில் அவங்க காவல்துறை மீது எதுவும் நடவடிக்கைகள் அவங்க எதுவும்
இல்லை, கண்டிப்பாக வந்துட்டு காவல்துறையினருக்கு கண்டிப்பாக எந்த ஜாதியும் கிடையாது. We all belong to only one khaki.
சிலர்
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கப்படும். பட் ஆனால் இதுக்கு முன்னாடி பாஸ்ட்டாக வந்துட்டு ஏன்னா ப்ராப்ளம் என்னன்னா யார் வேணால் எந்த அலிகேஷன் வேணால் வைக்கலாம். ஏன்னா ஒருத்தன் பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்லுவாங்க, எப்படியாச்சும் ஒரு யார் மேலாச்சும் போடணும், அதனால தான் மறுப்பு செய்தி கொடுத்துருப்பாங்க. பட் ரியலாகவே நடந்திருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி வச்சிருந்தா will take strict action. அது மாதிரி நடக்காது. And we have very good team. அது மாதிரி நடக்காமல் பார்த்துக்க வேண்டியதான் எங்களோட கடமை. கரெக்ட் தானே?
சிறார் குற்றங்களை தடுக்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
சிறார் குற்றங்கள்ல வந்து அந்த அவங்க பெற்றோர்கள் மீது இந்த மாதிரி எதுவும் நடவடிக்கைகள் இருக்கா சார்?
இல்லை, அது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் the ஆக்டுங்க. நம்ம ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் இருக்குது. So say for example 75, 77 அந்த மாதிரி செக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதில் பெற்றோருக்கு தெரிஞ்சு நடந்தால் கண்டிப்பாக அவங்க தான் வந்து அவங்களுக்கு பண்ணுறாங்கன்னா அது கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்க தான் படும். பட் எந்த அஃபென்ஸ்னு பொறுத்து. அண்ட் சிறார் குற்றவாளிகள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அன்பாடல் மூன்றில் அது மாதிரி ப்ரோக்ராம் பண்ணாவே ஸ்கூல்லேருந்தே அவங்களுக்கு நல்வழி எடுத்துகிட்டு போனோம்னா எப்பயுமே சொல்லுவாங்க, நம்ம தீங்கு கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நல்லதை கற்றுக் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், தீங்கு கற்றுக்க மாட்டான். ஸோ அந்த நல்லதை கற்றுக் கொடுக்கறது தான் நம்மளோட ஃபோக்கஸாக இருக்கணும். அதில் நாங்கள் கண்டிப்பாக will work on it.
நீங்கள் மாநகரத்தில் வந்து துணை ஆணையராக இருக்கப்போ பல பகுதியில் வந்து சிசிடிவி கேமராக்கள்லாம் போட்டு பழைய இதுக்கெல்லாம் வந்து நல்லா சிசிடிவி கேமராக்கள் வந்து உதவி புரிச்சு. இப்போ மாவட்ட அளவில் இருக்கிறப்போ சிசிடிவியோட இதை வந்து
இல்லை, கண்டிப்பாக மாவட்டத்திலே நிறைய எஃபெக்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து என்டையர் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் ஹோலாகவே வந்து பார்த்தீங்கன்னா with help of district collector and district SP, previous SP நிறைய கேமராஸ் போட்டிருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக தொடர்ந்து இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சர்வேலன்ஸ் சிஸ்டம். அது மூலியமாக தான் நிறைய குற்ற சம்பவங்கள் நம்ம தடுக்க முடியுது. ஸோ கண்டிப்பாக அந்த எஃபர்ட்ஸ் போயிட்டு தான் இருக்கும்.
சார், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த கனிம வளங்கள் அதிகமாக ஓவர்லோடில் போகிறது அந்த மாதிரிலாம் நிறைய நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து. அபராதம் விதிக்கிறது அந்த மாதிரி. இங்கே இந்த ராதாபுரம் ஏரியாக்களில் கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிப்பு எடுத்து.
இல்லை, கண்டிப்பாக will take ஆக்ஷனுங்க. நீங்கள் எதுவுமே without away from the law எதுவுமே அலோவ் பண்ண மாட்டோம் நம்ம. So always it's been like that only திருநெல்வேலியில். அதே மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ம், thank you, thank you so much, thank you.
Sir, எப்போ ஜாயின் பண்ணது எப்போ சார்?
இப்போ.